அபிராமி Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் visuvavasu வருஷம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் போது அப்படிங்கிறத பார்க்குறோம். அஸ்தம் அப்படின்னா நீங்கள் kanni ராசியில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, ஒரு நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். ஒருவேளை எனக்கு ராசி பலன் வேணுங்கிறவங்க அதுக்குன்னு தனியாக வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா விருப்பம் உள்ளவங்க அதில் போய் பாருங்கள். இங்கே அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த visuvavasu வருஷத்தில் முக்கியமான 3 கிரகங்களுடைய பயிற்சி இருக்கு. சித்திரை 31ஆம் தேதி, இங்கிலீஷ்க்கு மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு போகிறார். வைகாசி 4ஆம் தேதி, அதாவது மே 18ஆம் தேதி ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க. ஆக அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு, சனி, ராகு, கேது இவங்க எங்கே இருக்காங்க, எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க, இவங்களுடைய பார்வை என்ன, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் தமிழ் விஸ்வா வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு பாருங்கள். நம்ம லைஃப்பில் எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், எல்லா கிரகங்களும் தீய கிரகங்கள். ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யும் பொழுது அதே கிரகம் உங்களுக்கு கெடு பலன்களையும் செய்யும். இதை மறந்துடாதீங்க. இதே மாதிரிதான் மற்ற கிரகங்கள் நன்மையை செஞ்சாலும் இன்னொரு கிரகம் தீமையை செய்யும். இதை தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இப்போ பலன் பார்க்கணும். அஸ்தம் அப்படின்னா நீங்கள் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த visuvavasu வருஷத்துல உங்களுடைய பொருளாதாரம் பரவாயில்லாமல் இருக்கும். ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கு ஃபினான்ஷியல் பொசிஷன்? நமக்கெல்லாம் தேவை கையில் பணம், தனம், பொருள் இருக்குமா அப்படின்னா இந்த வருஷம் இருப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்கு. கடந்த காலங்களில் செலவுகள், வரவுகள் உண்டு, செலவுகள் உண்டு, இந்த வருஷமும் இருக்கு. ஆனாலும் ஏதோ கையில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் நீங்கள் பேச்சையே மூச்சாக வச்சுருக்கீங்க அல்லது தொழிலாக வச்சுருக்கீங்களோ உங்களுக்கு இந்த வருஷம் அதன் மூலமாக வருமானங்கள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் யாரெல்லாம் வந்து ரொம்ப நாளாக இடங்கட வாங்கணும்னு நினச்சிங்களோ வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அசையும் அசையா சொத்துக்கள். அது மட்டுமல்ல, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு, வீடு கட்டுவதற்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் யோகா இருக்குது. இதெல்லாம் யோகா இருக்குது, இதுக்கெல்லாம் எங்களுக்கு பணம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. கண்டிப்பாக உங்களுக்கு கடன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் நிறையா இருக்குது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த வருஷம் லோன் வாங்கி தான் ஆகணும். நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்குமானா அல்லது லோன் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அதுலேயே நீங்கள் என்ன பர்பஸ்க்காகலாம் கடன் வாங்குறீங்களோ அந்த பர்பஸ் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். இதுவும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது.
யாரெல்லாம் இந்த வருஷம் உங்களுடைய கல்வியில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களோ ரொம்ப நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறேன், எனக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும், வருமானத்தை சம்பாத்தியத்தை கொடுக்கும், சேல்ஸுக்கு தகுந்த ப்ராஃபிட் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அதே தான். அது மட்டுமல்ல, kanni அதாவது அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷத்தில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கிடைக்கும். அதுலேயும் விவசாயத்தான் நன்மைகள் இதெல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் இருக்குது. பட் இந்த வருஷத்தினுடைய ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான வாழ்க்கை விஷயங்களை யார்ட்டையும் பெரிய லெவலில் ஷேர் பண்ணாதீங்க. அதனால் பின்னாடி பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் வாழ்க்கையில் இறைவன் நமக்கு என்ன கொடுத்துருக்காரோ அதை அனுபவிக்க பழகுங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். நீங்கள் பிஸ்னஸில் பெரிய ஆளாக இருக்கலாம், அல்லது வேலை பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் வாழ்க்கையில் இந்த வருஷம் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்குது. ஆகையினால அது மாதிரியான மனநிலைகளை மாற்றுங்க. கிடைச்ச வாழ்க்கை சந்தோஷகரமாக ஏற்றுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வருஷத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் யாரும் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் முன்னுக்கு வருவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ நீங்கள் வேலை தேடுறவங்களுக்கு வேலை உண்டு. வேலை பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டு வெளியே வந்தவங்களுக்கு, வெளியேற்றப்பட்டவர்களுக்கு திரும்ப வேலை கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையுமே இருக்குது. எனக்கு வயசாயிருச்சு, ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், சோர்சஸ் நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், இனி அது ரெப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. இந்த காலங்களில் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்க, சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. எவ்வளோக்கு வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. கடந்த காலங்களில் நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு வேலையில் பெரிய மதிப்பு மரியாதை இல்லைனாலும் கூட இந்த வருஷம் உங்களுக்கு அதுக்கான ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ், போனஸ் அத்தனையுமே பாசிபிலிட்டிஸ் நல்லாவே இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது அடிக்கடி இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னா செலக்ட் ஆவீங்க. இந்த காலங்களில் நல்ல நீங்கள் ஒரு லேபர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு லேபர் கிடைப்பாங்க. அல்லது நல்ல வேலையாட்களுக்கு எனக்கு அமையலைங்கிறவங்களுக்கு வேலையாட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த காலங்களில் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பீங்க. நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் வெற்றி கொள்வீங்க. எல்லாம் இருக்குது. இந்த வருஷத்தில் உங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் அஸ்த நட்சத்திரம் ரொம்ப கவனம். அதில் யாருக்கெல்லாம் கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்கோ அவங்க இன்னும் கவனமாக இருக்கணும். உடம்புல ஸ்கின் டிசீஸ் உள்ளவங்க, அலர்ஜி உள்ளவங்க, அது மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க, பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, உடம்புல கட்டி கேன்சர் இருக்கிறவங்க ரொம்ப கவனம். சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் உங்களுக்கு இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். எந்த கிரகம் உங்களுக்கு வேலையில் இவ்வளோ வாய்ப்புகளை கொடுக்குதோ அதே கிரகம் தான் நோயுடைய தன்மையும் அதிகப்படுத்துது. இதுதான் நான் முதல்ல சொன்னது. ஆக ஏதோ ஒரு விதத்தில் கிரகங்கள் நன்மையும் தீமையும் கலந்து செய்வாங்க. இந்த காலங்களில் அஸ்த நட்சத்திரத்தில் இருந்தவங்களுக்கு காதல் விஷயங்கள் நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகளையும் இந்த வருஷத்துல நீங்க ஃபேஸ் பண்றதுக்கான வாய்ப்பு அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு உண்டு. இந்த காலங்களில் நீங்க பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். கவர்மெண்டால் உங்களுக்கு நன்மை உண்டு. அதை நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த காலங்களில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நான் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வெளி மாநிலத்தில் முதலீடு பண்ணணுங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்க. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் பரவாயில்ல. இந்த வருஷம் என்னுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? பரவாயில்ல, ஓரளவுக்கு நார்மலாக உங்களுடைய பிஸ்னஸ் இருக்கும். நான் முதலே சொன்னேன், தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, தொழில் இல்லாமல் விட்டு விட்டு உங்களுக்கு நடக்கும். பிஸ்னஸ்லேயும் உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி பரவாயில்லாமல் இருக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வருஷம் உங்களுடைய குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களுக்காக நீங்கள் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது. பெரிய லெவலில் நான் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற யூக வணிகங்கள் எல்லாத்துலேயும் கவனமாக இருங்க. விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. இந்த வருஷத்தில் அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் குறிப்பாக நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்க. எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காரோ அவங்க ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. முழு முதற் கடவுள் விநாயகரை பிரதானமாக கும்பிட்டு வாங்க. இது அத்தனையுமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு பிரதானமாக பண்ணுங்க. நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.